இன்று உள்துறை செயலாளர் ஆஜராகாவிட்டால் பிடிவாரண்டு பிறப்பிக்க உத்தரவிடப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மாலை 4:30 மணிக்குள் ஆஜராகும்படி தமிழக உள்துறை செயலாளருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அவ்வாறு ஆஜராகவில்லை என்றால் உள்துறை செயலாளரை பிடிக்க பிடிவாரண்டு பிறப்பிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். சென்னை விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட கொலை மிரட்டல் வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரிய வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பாக நேற்று தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது 2015ஆம் ஆண்டு பதியப்பட்ட இந்த வழக்கு அப்போதே முடித்து வைக்கப்பட்டதாகவும் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை எதுவும் தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து காவல்துறையினர் பதிவு செய்யும் வழக்குகளில் புலன் விசாரணை முடிந்த பின் சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாமல் இருப்பது இதே முதல் வழக்கல்ல எனவும் தமிழகம் முழுவதும் பல வழக்குகளில் காவல்துறையினர் குறித்த காலத்திற்குள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதில்லை என்றும் நீதிபதி அதிருப்தி தெரிவித்திருந்தார். இதனால் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரி சம்பந்தப்பட்டவர்கள் உயர்நீதிமன்றத்தை நாடும் நிலை ஏற்படுவதாகவும் நீதிமன்றத்தை நாட இயலாத ஏழை மக்கள் நீதியை பெற போராட வேண்டியுள்ளதாகவும் வேதனை தெரிவித்த நீதிபதி நீதிமன்றங்கள் உத்தரவு பிறப்பித்தாலும் அதனை காவல்துறையினர் பின்பற்றுவதில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு பதிவு செய்ய கோரியும் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரியும் ஏராளமான வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவது காவல்துறையினர் உரிய விதிமுறைகளை பின்பற்றுவதில்லை என்பதையே காட்டுவதாக நீதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார். இதையடுத்துதான் காவல்துறையின் இந்த சட்டவிரோத நடவடிக்கைகள் குறித்து உள்துறை செயலாளருக்கு தெரியுமா என கேள்வி எழுப்பிய நீதிபதி இன்றைய தினம் நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருந்தார். அந்த நிலையில் இந்த வழக்கை நீதிபதி வேல்முருகன் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது உள்துறை செயலாளர் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க கோரி கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இந்த மனுவை ஏற்க மறுத்த நீதிபதி உள்துறை செயலாளர் இன்று மாலை 4:30 மணிக்குள் ஆஜராகவில்லை என்றால் உள்துறை செயலாளருக்கு எதிராக வாரண்ட் பிறப்பிக்கப்படும் என்றும் நீதிபதி எச்சரிக்கை தெரிவித்திருக்கிறார். இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் மனு தாக்கல் செய்துள்ளதாகவும் அந்த மனு விசாரணை வரும் வரையில் இந்த விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர் தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை ஏற்க மறுத்த நீதிபதி மாலை 4:30 மணிக்குள்ளாக உள்துறை செயலாளர் ஆஜராகும்படி உத்தரவிட்டிருக்கிறார். ஆஜராகவில்லை என்றால் அவருக்கு எதிராக வாரண்டானது பிறப்பிக்கப்படும் என்றும் நீதிபதி வேல்முருகன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சரவணன்.